நண்பர்களுக்கு வணக்கம். ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், குருவுடைய வீட்டில் மீன ராசியில். இந்த ரேவதி நட்சத்திரத்திற்கு தமிழில் தோணி என்று பொருள். தோணி என்பது நகர்ந்து கொண்டே இருக்கும் ஒரு பொருள். இப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இளமையிலேயே நல்ல புத்திசாலிகளாக இருப்பார்கள். இவர்களுக்கு கணிதம் மிகச் சிறப்பாக வரும். மிகச்சிறந்த ஞாபக சக்தி கொண்டவர்களாக, மிகச்சிறந்த நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் வங்கித்துறை, பேச்சின் மூலியமாக வழக்கறிஞர், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள். சுக்கிரனுடைய அமைப்புகள் நல்லா இருந்தால் சுக்கிரனுடைய அமைப்புகளும் நன்றாக இருக்கும். இவர்களுக்கு சுக்கிர தசை இளமையிலேயே வரும். அதனால் சினிமா துறை, இந்த சினிமா துறையில் நகைச்சுவையாக, நகைச்சுவை எழுத்தாளர்களாக அல்லது நகைச்சுவை இயக்குநர்களாக, நகைச்சுவை நடிகர்களாக மிளிர்பவர்களும் இவர்கள்தான். அதீதமான ஞாபக சக்தியும், அதீதமான கற்பனை சக்தியும், அதீதமான கணக்கு, நுண்ணிய கணக்குகளை புரிந்து கொள்வதிலும் இவர்கள் மிகச்சிறந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் திருமணத்திற்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை மனைவி மூலியமாக அடைவார்கள். இவர்கள் 30 வயதிற்குள்ளாக இவர்களுக்கு நிரந்தரமான வாழ்க்கை, நிரந்தரமான வருமானம், நிரந்தரமான தொழில், குடும்பம், குழந்தை பாக்கியம் எல்லாமே அமையும். இவர்கள் மேலும் வளர்ச்சி அடைய அந்த சனி பகவானை வழிபாடு செய்தல் மிகச்சிறந்த யோக பலன்களை இவர்களுக்கு கொடுக்கும்.